அந்த செய்தியோடு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். மிக அந்த ஆயுதத்தின் மூலம்
நாம் வலியுறுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 14,56,000 கோடி கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசாங்கம் வந்து கடன் தள்ளுபடி செய்திருக்கிறது.
உன் கோரிக்கைக்கு நான் பதில் சொல்லுகிறேன். சட்டத்தின் முன்னால் வேறு வழி இல்லாமல் உன்னோடு நீயும் நானும் சமம் என்று சமமாக தலைமை செயலகத்திலே 4 அமைச்சர் முன்னால் சாம்ச நிர்வாகத்தை பணிய வைத்து கையெழுப்பு விட்டு அந்த போராட்டம் நிறைவாக என்று ஆலைக்குள்ளே
ராமதாஸ் அவர்களே, அகில இந்திய அனைவருக்கும் செல்வி அன்புமணி ராமதாஸ் அன்புமணி அவர்களே, அனைவருக்கும் அதான் இந்த பேரு கோவம் வருது. மற்றும் அனைத்து கிளையிலிருந்து வந்திருக்கும் நமது தலைவர், செயலாளர், பொருளாளர் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய இந்த மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்ஐசி முகவர்களை தொழிலாளி ஆக்கு என்ற கோரிக்கை
இருக்கக்கூடிய மாபெரும் ஒரு தோப்பின் ஒரு அங்கம் என்கிற முறையில் தொழிலாளி வர்க்கம் உங்களோடு நிற்கும். ஏனென்றால் நீங்கள் நடத்துகிற போராட்டம் உங்கள் கமிஷனுக்கான போராட்டம் அல்ல. காப்பீட்டு கழகம் என்கிற இந்தியாவினுடைய கடைநிலை குடிமகனின் பாதுகாப்பை உறுதி செய்திருக்கிற அந்த மகத்தான பொதுத்துறையை பாதுகாப்பதற்கான போராட்டம். எனவே உங்கள் போராட்டத்தில் தேசத்தினுடைய நலன் இருக்கிறது, தேசத்தின் சொத்தின் பாதுகாப்பு இருக்கிறது. கடந்த காலத்தில் பெற்றிருக்கிற உரிமையை அனுமதிக்க மாட்டோம் என்கிற உரிமைக்கான முழக்கம்
வகிக்கும் தோழர்களே, வரவேற்புரை தோழர் எஸ் ரமேஷ் கோட்ட பொதுச் செயலாளர் அவர்களே.